பாருங்க, இயேசுவின் அன்பை பெருசா ஒரு மனுஷன் பார்க்க ஆரம்பிச்சிட்டான்னா ஆமேன், ஆமா, அவன் வாழ்க்கை அழகா மாறிடும். ஆமேன், ஹல்லேலூயா, thank you daddy. இயேசுடைய அன்பு தான் பெருசு, மேலானது அப்படின்னு உணர ஆரம்பிச்சிட்டோம்னா வாழ்க்கையில கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை, கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல வாழ்க்கை வாழலாம். சரி, கடலின் ஆழத்துக்கே அளவு இல்லாமல் இருக்கு. சரிங்களா? அதுக்கெல்லாம் எண்டு இருக்கும். அதை விட மேலானது தேவனுடைய அன்பின் ஆழம். தேவன் நம்ம மேலே எவ்வளோ அன்பா இருக்கிறாருங்கிறது அவ்வளோ ஈஸியெல்லாம் கணிச்சிட முடியாது. அதை தான் சொல்லுது, இயேசுவின் மகா அன்பிதே அதினாலம் அறியலாகுமோ, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே. அந்த அன்புக்கு இணை எதுவுமே கிடையாது. அந்த அன்பை பெருசா பார்க்க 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 வாழ்க்கையில ஆமேன், ஆமா, மற்ற அன்புலாம் சிறுசாக தான் தெரியும். ஆமேன், ஆமா, அது ரொம்ப முக்கியம் பாருங்க. இயேசுவின் அன்பை பெருசா ஒரு மனுஷன் பார்க்க ஆரம்பிச்சிட்டான்னா ஆமேன், ஆமா, அவன் வாழ்க்கை அழகா மாறிடும். ஆமேன், ஹல்லேலூயா, thank you daddy. இயேசுடைய அன்பு தான் பெருசு, மேலானது அப்படின்னு உணர ஆரம்பிச்சிட்டோம்னா வாழ்க்கையில கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை, கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல வாழ்க்கை வாழலாம். சரிங்களா? இயேசுடைய அன்பு தான் சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, அதுதான் எல்லாமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இயேசு அன்பை தாண்டி மற்ற அன்புக்காக ஏங்கும் போது தான் இங்கே பஞ்சாயத்து ஆயிடுது. மற்ற அன்புக்காக மற்றவற்றில தான் என்னுடைய வாழ்க்கை இருக்கு, பொருட்கள் மேலே. சரிங்களா? ஆமாம், அப்போ இதில் தான் என் வாழ்க்கை இருக்குது, இதுதான் எனக்கு சந்தோஷம், இதுதான் எனக்கு சமாதானம், இதுதான் எனக்கு நிம்மதி அப்படின்னு இயேசுவை தவிர்த்துட்டு வேற எதன் மேலே நம்முடைய நம்பிக்கை இருந்தாலும் அது வேஸ்டான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலிருந்து தூக்கி எடுக்க தான் தேவன் கிருபையாய் நம்மை நடத்தி கொண்டு இருக்கிறார். அதுக்கு தான் ஆராதனை. முதல்ல தேவனுடைய சமூகத்துக்கு வரணும்னு தோணணும். தேவனுடைய சமூகத்தை தேடுறதுக்கான ஒரு விருப்பம் இருதயத்துக்குள்ள வரணும், உணர்வுபூர்வமாக வரணும். கேட்கறதுக்கு எண்ணம் வந்துட்டு இல்லையா, அந்த எண்ணம் கேட்டுக்கிட்டே இருக்க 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 உணர்வடையும். அந்த உணர்வு அடையும் போது வாழ்க்கையில் அது நிறைவேறும். நிறைய பிரசங்கங்கள் நம்ம கேட்குறோம், எல்லாமே உணர்வடையாது. ஆனால் எது நம்மளை ரொம்ப தொடுதோ அது நம்ம வாழ்க்கையில நடக்கும். அதான் உணர்வடைகிறது. அது நம்மளோடு பேசுகிற வார்த்தையாக இருக்கும், அது நம்ம ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துகிற வார்த்தையாக இருக்கும். அதுதான் பலன் கொடுக்கும். கையை தட்டி ஆமேன், ஆமேன், ஆமேன். வெறும் கேட்கிறவர்களாய் அல்லாமல் அதன்படி நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ முதல்ல அவருடைய சமூகத்துக்கு வராட்டா எப்படி கேட்க முடியும்? அவருடைய சமூகத்துக்கு வந்து கேட்காட்டா எப்படி உணர முடியும்? ஆமேன். அதனால இதனை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு தேவனுடைய சமூகத்தை தேட வேண்டும் என்கிற இருதய விருப்பம் இருக்கிறபடினால் நான் மனதார கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன், கர்த்தரை துதிக்கிறேன். ஆமென். பைபிள் சொல்லுது, ஆமா, கேட்கிறது குறித்து கவனியுங்கள். ஆமா, ஒருத்த வந்து கேட்கறதுக்கு அவன் விருப்பமா இருந்தான்னா அவனுக்கு உள்ளவனுக்கு கூட கொடுக்கப்படுமா. ஆண்டவருடைய அப்பா காலையிலே எந்திரிச்சு உங்க சமூகத்தை தேடணும்ப்பா, அதுதான் என்னுடைய சந்தோஷம், அதுதான் என்னுடைய விடுதலை, அதுதான் என்னுடைய சமாதானம், அதுதான் என்னுடைய நிம்மதி அப்படின்னு அவருடைய சமூகத்தை தேடுறதுக்கு நீங்க விரும்பும் போது அதற்கு விரோதமா இருக்கிற எல்லா தடையும் நீங்கிரும் அப்படின்னு வசனம் சொல்லுது. உள்ளவனுக்கு கூட கொடுக்கப்படும், இல்லாதவனுக்கு உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். ஆமா, எனக்கே 1000 கடன் இருக்கு, எனக்கே 1000 பிரச்சனை, என் வீட்டு பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு, என்ன ஆராதிச்சு என்ன பிரயோஜனம், என்ன துதிச்சு என்ன பிரயோஜனம், என்னத்தை மாற்றத்தை கட்டோம், சரி போட்டு பார்ப்போம், நான் கொஞ்சம் சரியாகட்டும் பார்க்கலாம், இப்போ பார்க்கறதுக்கு மூடு இல்லை, இப்போ ஆராதனையில் கலந்துக்கிறதுக்கெல்லாம் மூடு இல்லை, எனக்கே பணம் தேவை, நான் ஓடிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கே வீட்டில் அவ்வளோ பிரச்சனை, நானே ஓடிக்கிட்டு இருக்கிறேன், இப்போ போட்டு இதை போட்டு பார்த்துக்கிட்டு என்னத்துக்கு, இப்படியெல்லாம் நினைக்க நினைக்க என்ன ஆயிரும்னா இருதயம் இல்லை இல்லையா அவருடைய சமூகத்தை தேடுறதுக்கு. அதுதான் என்ன ஆகுது, உங்களுக்கு வாய்க்க மாட்டேங்குது. அது என்ன இருந்தால் மேலும் கடனத்துக்குள்ளே தான் போறீங்க, மேலும் கடன், மேலும் கந்து வட்டி, மேலும் கஷ்டம், மேலும் குடும்பத்தில் புதுசு புதுசாக பிரச்சனை கிளம்பும், நிம்மதியே இருக்காது, புதுசு புதுசாக கிளம்பும். அதான் அவருடைய சமூகத்தில் அவர் மேலே இருக்கிற அவிசுவாசம். ஆமேன். ஆமா, அவர் மேலே இருக்கிற அவிசுவாசம் அவருடைய அன்பில் ஆமேன் ஆமா குறைவுபட்டிருக்கிறது. ஆனால் தேவன் அதுல இருந்தெல்லாம் தூக்கி எடுப்பாராக. நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். யாருக்காவது இப்படிப்பட்ட பாதிப்பு இருக்குன்னா தேவன் அதிலிருந்து உங்களை தூக்கி எடுப்பாராக என்று மனதார ஆசீர்வதிக்கிறேன். Okay, God bless you. ஆமேன். கர்த்தர் நல்லவர். அதனால கர்த்தருடைய சமூகமும் தான் ரொம்ப முக்கியம். ஆமேன். எவ்வளோ நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை சூப்பராக மாற்றிடுவார். அந்த அளவுக்கு உங்கள் குடும்ப சூழ்நிலை, உங்கள் வாழ்க்கை, உங்கள் பொருளாதாரம் எல்லாமே நல்லா இருக்கும். ஆமேன். ஹalleluya. Thank you daddy.